இந்த கார்த்திகை மாதம் வந்து மிதுன ராசிக்கு எப்படி சார் இருக்க போகுது?
அஞ்சாம் இடத்துல வந்து புதன் பகவான் இருக்கிறதுனால அடுத்தவங்க பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அதிகபட்ச நன்மைகளை, அதிகபட்ச லாபங்களை, அதிகபட்ச வெகுமானங்களை சந்திக்கக்கூடிய அல்லது சம்பாதிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருந்துகிட்டு இருக்க போது. அதே ஐந்தாம் இடத்துல வந்து ஐந்து குறைய சுக்கிர பகவான் அதே ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய, அதாவது சாதாரண வாழ்க்கை வாழ்ந்தால் போதும், கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தால் போதும், நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்தால் போதும்னு நினைப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா நிதி சேரக்கூடிய மாதமாக, நிதி அதிகரிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இந்த வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த அஞ்சாம் இடத்துல ஐந்தாம் இடத்ததிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரு. இருக்கிற ராசிகளில் மிதுன ராசிக்கு மிகையான யோகத்தை கொடுக்கக்கூடிய நட்பு கிரகமாகிய இந்த
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுட்டு வரோம். வழக்கம் போல நம்ம நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் Rajayogam புகழ் Rajayogam Doctor K Ram sir அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து நிறைய நேயர்கள் வந்து கமெண்ட்ஸ்ல கேட்குற ஒரு ராசி அப்படின்னு பார்த்தோம்னா மிதுனம். ஏன்னா கொஞ்ச நாளாக வந்து எங்களுக்கு சரியா இல்லை, எங்களுக்கு வந்து நல்லா போகலை அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. சார் சொல்றப்ப எங்களுக்கு மிதுனம் நல்லா இருக்குன்றதா சொல்றாங்க, ஆனால் வந்து எனக்கு போன மாதம் சரியா போகல அப்படின்ற மாதிரிலாம் சில கமெண்ட்ஸ் நான் பார்த்தேன். ஸோ இந்த கார்த்திகை மாதம் வந்து மிதுன ராசிக்கு எப்படி சார் இருக்க போகுது?
கார்த்திகை மாதத்தை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறதுனால பஞ்சமில்லாத வாழ்க்கை அமையக்கூடியது. அடுத்தவங்க கிட்ட தஞ்சம் கேட்காத ஒரு கௌரவமான நிலை அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருந்துகிட்டு இருக்கும். எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் பஞ்சமாதிபதி அல்லது திரிகோணாதிபதி திசா நடக்கும் பொழுது அவர்களுக்கு மிகப்பெரிய திருப்பு முனை கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. அந்த வகையில் அந்த அஞ்சாம் இடத்துல வந்து புதன் பகவான் இருக்கிறதுனால அடுத்தவங்க பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அதிகபட்ச நன்மைகளை, அதிகபட்ச லாபங்களை, அதிகபட்ச வெகுமானங்களை சந்திக்கக்கூடிய அல்லது சம்பாதிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருந்துகிட்டு இருக்க போது. அதே ஐந்தாம் இடத்துல வந்து ஐந்து குறைய சுக்கிர பகவான் அதே ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய, அதாவது சாதாரண வாழ்க்கை வாழ்ந்தால் போதும், கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தால் போதும், நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்தால் போதும்னு நினைப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா நிதி சேரக்கூடிய மாதமாக, நிதி அதிகரிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இந்த வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த அஞ்சாம் இடத்துல ஐந்தாம் இடத்ததிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரு. சாதாரணமாகவே ஒருவர் திடீர்னு வெள்ளை உடையோடு மிடுக்கான நடையோடு இருந்தார்னு வைங்களே, என்ன சொல்லுவோம்? அவருக்கு எதோ சுக்கிர தசை அடிக்குமா இருக்குமா சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி அந்த சுக்கிர பகவானே உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று இருக்கிற ராசிகளில் மிதுன ராசிக்கு மிகையான யோகத்தை கொடுக்கக்கூடிய நட்பு கிரகமாகிய இந்த சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக சக்கரை தின்ற மாதிரி சந்தோஷமான மனநிலையை கொடுக்கக்கூடிய சரளமான பண வரவுகளை கொடுக்கக்கூடிய மாதமாக இருந்துகிட்டு இருக்க போகுது. எல்லாவற்றுக்கும் மேலாக மூன்றாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறது மிக மிக அற்புதம். அதாவது ஆறாம் இடம் அப்படிங்கிறது எதிரிகளை வெல்லக்கூடிய, ஆறாம் இடம் அப்படிங்கிறது நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய, ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க முன்னாடி ஆச்சரியமாக வாழக்கூடிய, எதிர்ப்பே இல்லாத ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு ஆறாம் இடத்திற்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அந்த ஆறாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால மிகப்பெரிய அமைப்புகளை, மிகப்பெரிய அதிகாரங்களை சந்திக்கக்கூடிய, நீண்ட நாள் அரசியல் ஆசை நிறைவேறக்கூடிய, குறிப்பாக அரசியலில் உள்ளவர்களுக்கு திடீர் திருப்பு முனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த ஆறாம் இடத்து சூரியன் மூலமாக மாதம் முழுவதும் அமையும். அதே ஆறாம் இடத்துல வந்து ஆறாம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான், அதாவது மங்களகாரகர் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால சுபகாரிய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தடையில்லாமல் நடக்கும். அல்லது ஒரு சில சுபகாரியங்களுக்கு நீங்கள் தலைமை ஏற்கக்கூடிய பக்குவங்கள் அதிகரிக்கும். அதே செவ்வாய் பகவான் பூமிகாரகராக இருக்கிறதுனால இந்த பூர்வீக சொத்துல தேவையில்லாத வெள்ளங்கம் இருக்கும் இல்லையா? சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு பூர்வீக சொத்தே இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா இருந்துகிட்டு இருக்கும், தேவையில்லாமல் இந்த பூர்வீக சொத்து இருக்கிறதுனால தேவையில்லாத சண்டை, தேவையில்லாத சச்சரவு, தேவையில்லாத குழப்பம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு அந்த பூர்வீக சொத்துல அதாவது முழுமையான ஒரு சமாதானம் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு பூர்வீக சொத்தே இல்லாமல் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்புகளை கார்த்திகை மாதம் நிச்சயமாகவே கொடுக்கும்.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா நீங்க கடைசியா சொன்னது பூர்வீக சொத்து வரும், ஸோ அதுல இருக்க பிரச்சனை எல்லாமே வந்து தீரும், அப்புறம் வந்து புது சொத்து வாங்குறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இதுக்கு எந்த கோயிலுக்கு போனா வந்து இவங்களுக்கு இது எல்லா பிரச்சனையுமே தீரும் சார்?
இல்லை, நிகழ்ச்சி ஆரம்பத்தில் நீங்கள் கேள்வி கேட்டீங்க இல்லையா, எங்கள் ராசிக்கு நல்லது நடக்குதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க.
ஆ ஆமா
ஒரே சில ஒரு சில பேர் அதே ராசியை சேர்ந்தவங்களில் என்னோட ராசிக்கு வந்து பாதி நடக்குது பாதி நடக்கலன்னு சொல்லி புலம்புறாங்க இல்லையா, அவங்களுக்கு சொல்லக்கூடியது அதாவது ராசி பலன் சம்பந்தப்பட்ட மாத கிரக நிலைப்படி, மாத தேவதா சம்பந்தப்பட்ட திதி பிரசன்னப்படி இந்த மாதத்துக்கு இந்த ராசிக்கு நல்லது அப்படிங்கிறது நல்லது தான்.
ஆமா.
அந்த நல்லதை யாராலும் தடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் ராசிப்படி நல்லது இருந்தால் கூட நீங்கள் பிறந்த ஜாதகப்படி கிரக நிலைகள் உங்களுக்கு தோஷமாக இருந்தது அப்படின்னா வாழ்க்கை மோசமாக தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. ஆக கிரக சம்பந்தப்பட்ட கோளாறுகளுக்கு வந்து நீங்கள் ஒரு சில வழிபாடுகளை வந்து ஜாதக ரீதியாக எடுத்துக்கும் பொழுது நீங்களும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறத உண்மை.
ஏனோ தானோன்னு வலைதளத்தில் வந்து ராசி பலன் பார்த்துட்டு எனக்கு நல்லது நடக்கலையே எனக்கு நல்லது நடக்கலையே அப்படின்னு புலம்புறதை விட உங்கள் ஜாதகத்தில் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் கணிச்சுக்கணும். ஆனால் கண்டிப்பாக மாத கிரக நிலைப்படி இந்த ராசிக்கு இது நல்லது அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை உங்களுடைய அனுபவத்தில் வந்து நீங்களே புரிஞ்சுக்க முடியும் அல்லது தெரிஞ்சுக்க முடியும். இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் பெரிய அளவில் தோஷம் இல்லாத பட்சத்தில் சின்ன சின்ன தடைகள் அல்லது சின்ன சின்ன தாமதம் அல்லது சின்ன சின்ன சோதனைகள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிறிய தோஷம் இருந்துன்னு வைங்களே, அந்த மாதிரி தோஷம் உள்ளவங்க வந்து கடவுள் வழிபாடு அப்படிங்கிறது பொதுவாகவே புதன்கிழமை நாள் மாலை நேரத்தில் இறங்கு பொழுதுல வந்து பெருமாளை வழிபாடு பண்ணுறது, பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணுறது அல்லது பெருமாளுடைய நாமாவளியை வந்து தொடர்ந்து உச்சரிக்கிறது. மாலை நேரங்களில் முடிஞ்ச அளவுக்கு நீ நாற்பத்தி எட்டு முறை உச்சரிக்கணும் அல்லது நாலாயிரம் முறை உச்சரிக்கணும் அல்லது ஆறாயிரம் முறை உச்சரிக்கணுங்கிற கணக்கு கிடையாது. மாலை நேரத்தில் மனசுக்கு பிடிச்ச இந்த பெருமாள் மந்திரத்தை வந்து பெருமாள் நாமாவளியை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உணர்த்து அதாவது உச்சரித்தாலே போதும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன தடைகள் விலகக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாகவே உணர முடியும். நான் சொல்கிறது சின்ன சின்ன தடைகள் மட்டும்தான். அதாவது சாதாரணமாக பிறந்த நாள் கேக் வெட்டுறதுக்கு வந்து கத்தியை யூஸ் பண்ணுறோம். அதுவே ஒரு பெரிய கல்லை வந்து ஒரு இடத்துல நகர்த்தணும் அப்படின்னு வைங்களே, கடப்பாரை யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி சின்ன சின்ன தடைகளுக்கு இந்த வழிபாடு போதும். பெரிய பெரிய தோஷங்களுக்கு பரிகாரம் தான் பேசுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் உபகாரமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
சரி, இப்போ பார்த்தோம் அப்படின்னா வந்து கமெண்ட்ஸ் நிறைய பேர் போடுறாங்க. எனக்கு வந்து சார் சொன்னது நீங்கள் சொன்ன மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நடக்குது, சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னதுக்குமே ஒரு தெளிவான பதிலும் கொடுத்தீங்க. மிதுன ராசி எப்படி இருக்க போகுது கார்த்திகை மாசத்துலன்றதையும் சொன்னீங்க, என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணணுன்றதையுமே ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். ஆனா அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவில புதிய புதிய ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன், தினப்பலன் நிகழ்ச்சிகள் வந்து தொடர்ந்து ஒளிபரப்பாகிக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய அதிர்ஷ்ட எண், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம், உங்களுடைய அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரியான நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அல்லது நீங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா?
ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.